புத்தூர், ஆந்திரா ஆந்திராலேருந்து வந்திருக்கேன்.
ஆ
எனக்கு ஒரு கேள்விங்க ஐயா.
சொல்லுமா.
என்னுடைய பிள்ளை துர்மரணம் ஆகி ஆயிட்டாரு.
ஏம்மா?
என்னுடைய பையன் செத்துட்டார் சார் ஐயா. அவர் போலீஸ் காவ காவல்துறையில் தான் இருந்தார். செத்து இறந்துட்டாரு. இறந்து ஒரு வருஷம் ஆச்சு.
சரி
அக்டோபர் பத்தாம் தேதி ஒரு வருஷம் ஆச்சு.
சரி
அப்போதுலேருந்து நாங்கள் உயிரோடு இருக்கணுமா இருக்கக்கூடாதான்ற நிலைமை இருக்கும்போதுலாம் இந்த வீடியோலாம் பார்த்தேன்.
சரி
பார்த்துட்டு சரி, அவருடைய விதியோ மதியோ எனக்கு தெரியாது சாமி, போயிட்டாரு.
சரி
இன்னும் இருக்கிறது நம்ம இருக்கணும் அப்படின்ற இதுல இருந்தோங்க சாமி.
ஆ ஆ
இப்போ ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
ஆ
தேவசம் பண்ணலையான்னு சொந்தம்லாம் கேட்டாங்க.
சரி சரி.
நான் ஃபர்ஸ்ட் உபதேசம் வாங்கினேன். வாங்கிட்டோன்னே ஐம்பது பேருக்கு அன்னைக்கு அக்டோபர் பத்தாம் தேதி எல்லாருக்கும் அன்னதானம் போட்டேன்.
அதாம்மா பெரிய விஷயம், அதுதான் பெரிய விஷயம்.
அன்னதானம் போட்டேன்.
ஐயரை கூப்பிட்டு வச்சுக்கின்னு பத்தாயிரம் கொடுக்கறதுல பெரிய விஷயம் இல்லை.
தேவசம்லாம் பண்ணல,
ஐம்பது பேர் வயிறு பசியாச்சு பாரு, அந்த வாழ்த்து தான் உனக்கு பெரிய விஷயம்.
அன்னதானம் போட்டேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, தேவசம் பண்ணலைன்னா அந்த ஆன்மா சுத்தினே தான் இருக்கும், உங்க வீட்டை சுத்தி எல்லாமே சுத்தின்னு தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ வேற வேலை இல்லை, அவங்க அவங்க வீட்டுக்கு போயிடுது ஆன்மா. ஆ
சரி அப்படிதான் ஆகட்டும், சுத்தின்னு தான் சுத்திட்டோம் அப்படின்ட்டு நானும் விட்டுட்டேன் சாமி.
ஆ ஆ
இது உண்மையா பொய்யா எனக்கு தெரியாது சாமி அவங்க சொல்றது.
சரி.
இது என்னுடைய மன நிறைவு சாமி. இது அன்னதானம் போட்டாதான் அந்த மன நிறைவு எனக்கு வந்தது சாமி.
ஆ அதுதான்மா திருப்தி, அதுதான் திருப்தி, அதுதான் உனக்கு புண்ணியம்.
அது
ஊர்ல இருக்கிறவன் ஆயிரம் சொல்லுவான், பைத்தியக்காட்சிய சோறு போட்டுங்கிறான் துட்டு செலவு பண்ணின்னுவான் ஒருத்தன். ஒருத்தன் சொல்லுவான் ஐயர் ரேட்டுன்னு வந்து பூஜை பண்ணலன்னுவான். ஒருத்தன் சொல்றான் கரும்பி அவ பத்து பைசா கூட யாரும் கொடுக்க மாட்டான். ஊர்ல ஆயிரம் பேசுவான், உன் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை செய், அதுதான் சரியான வழி.
நான் கோயில் குளத்துக்கெல்லாம் போனதில்லை சாமி, இது வரைக்கும் போ போனதில்லை.
ஆ ஆ
பையன் இருக்கும்போது என்னைக்குன்னா போயிருக்கணும் தவிர இது வரைக்கும் நான் போனதில்லை.
எத்தனை எத்தனை பசங்க?
ரெண்டு பையன் சாமி.
ஆ
அதுல ஃபர்ஸ்ட் பையன் தான் அந்த திருவள்ளூர் மாவட்டத்துல தான் காவல் காவல் இதுல இருந்தாரு, எஸ்பி ஆபீஸ்ல.
சரி சரி சரி
அவர் தான் தவறிட்டாரு. புத்தூருக்கு வரும்போது அவர் மன உளைச்சனால அவர் தவறிட்டாரு, ட்ரெயின்ல அடிபட்டு.
சரி சரி.
அது அப்பதான் எங்களுக்கு எங்களுக்கும் மன உளைச்சல் வந்து இருக்கணுமா போகணுமான்ற நிலைமையில தான் இந்த வீடியோல பார்த்தேன் சாமி.
அது இது தவறான விஷயமா.
நானு பார்த்து உம்
உன்னை சொல்ற என் புள்ள என் புள்ள அப்படின்னு சொல்றேன் இல்லையா, எது உன் புள்ள? இப்போ நீ ஒரு ஒரு நாலு வீடு கட்டி விட்டு வச்சுக்கிற, நாலு வீட்லயும் நீ கொடுத்துனாக்க முடியுமா?
இருக்க முடியாது சாமி.
அப்போ நீ ஒரு வீட்டுல போய் மூணு வீட்டுல குடுத்துன்னு விட்டு வச்சிருப்ப.
ஆ
ஆனா வீடு யாருது?
வீடு என்னதான்.
ஊந்துதான்.
ம்
அந்த வீட்டுல குத்தனுங்கிறவன் என்ன சொல்லுவான், யாருன்னா போய் எங்கப்பா இருக்கிற எங்கப்பா அட்ரஸ்னா தோங்க என் வீடுன்னுவான் இல்லையா?
ம்
அதை தானே சொல்லுவான் அவன்.
ஆமா சாமி.
இல்லை என் வீடு இல்லைன்னு சொல்லுவான். எங்க இருக்கிறான்னா அதான் நான் என் வீடுன்னு சொல்லுவான்.
இல்ல இல்ல. ஆ
ஆனா நீ வீட்டுக்காரசி, நீ நான் சொல்ல இதான் என் வீடுன்னுவேன்.
ம்
ஆனால் குத்தனை இருந்தவன் வேற, வீடு உண்டு.
ம்
அது மாதிரி என் புள்ளன்னு சொல்றியே, உடல் உந்து, அதுல இருக்கிற ஆன்மா உந்து இல்லை.
ம் ம்.
உடலுக்கு ஒரு நோய் வந்தா நீ ஆயிரம் பேர்கிட்ட போய் காப்பாற்ற முடியும்.
ம்.
ஆனா உயிருக்கு வெளியே போகணும்னு நினைச்சிருந்தா யாரால காப்பாற்ற முடியும்? ஏன்னா அது உன் பொருள் இல்லை.
இல்ல.
எப்பவுமே ஆகாயத்திலிருந்து வந்த பொருள் ஆன்மா, அது ஆகாயத்தை நோக்கியே வெளியேறிடும்.
ம்.
இதை யாராலையும் தடுக்கவே முடியாது. ஆனா உடல் எங்க செய்தாங்களோ அங்கேயே போட்டுடும். இப்போ பிளைட் எல்லாம் போகுது தெரியுமா? இங்கிருந்து பூமியில இருந்து போகுது இல்லை, ஏரோப்ளைன் எல்லாம் போகுது இல்ல, வெடிச்சு போகுது மேல போய்.
ஆமாங்க சாமி. ம். ம்.
ஆனா வெடிச்சு போனோமா மேல போய் வெடிச்சு போன அப்படியே ஆகாயத்துக்கு போல, மண்ணுல தான் வந்து விழுது. ஏன்? எந்த பொருளை எங்க செய்தோமோ அந்த பொருள் அங்க வந்து சேரும். இறைவன் செய்தது ஆன்மா, அது இறைவனை நோக்கி தான் போகும், அது உன் பொருள் கிடையாது. ஆனா உடல் உந்து, நீயும் உன் புருஷனும் செய்தது தான் உடல். உள்ளகிற ஆன்மா நீ செய்ததோ உன் புருஷன் செய்ததோ இல்லை. இது நடந்து போச்சு, சரி நம்ம புள்ள இறந்து போச்சு, அடுத்தது நம்ம என்ன செய்யணும்னு போகணுமே தவிர நான் இருக்கிறதா செத்து போ, நீ செத்து போட்டீங்கன்னா இன்னொரு புள்ளி யார் பார்ப்பான்? அது இதை விட மோசமா போவோம் இல்ல, அனாதியா இதை விட கெட்டு போவோம் இல்ல. அப்போ நடந்து போச்சு ஒண்ணு, அடுத்தது நம்ம இருக்கிறதையாவது சீரா காப்பாற்றுவோம், காப்பாற்றணுமே தவிர நினை நடந்ததை நினைச்சுக்கினே வாழக்கூடாது. அது நடக்கக்கூடாது, ஆனா நடந்துருச்சு, இதை யாராலையும் தவிர்க்க முடியாது.
அவரு சொல்லிட்டே இறந்த மாதிரி தான் சாமி இப்போ கூட.
அது சொல்லி இறக்கட்டும், ஏதோ பிரச்சனை அவருக்கு ஏதோ இருக்கலாம். என்ன ஒருத்தன் என் கூட வேலை செய்திருந்தான், ஐசிஎஃப்ல வேலை செய்திருந்தான். தண்ணி போதை, ட்ரெயின்ல மாட்டி போறேன்னு போறான். கூட நாலு பேர் இருக்கிறாங்க. டேய் வானாடான்னு வலிக்கிறாங்க. இவன் கேட்க மாட்டேன்றான், நான் ட்ரெயின்ல உழுவேன்றான். உழுவ உழுவன்னு போய் லைன்ல பத்துக்குன்னா வண்டி வருது. பின்னாடி இருந்து காலை பிடிச்சி வலிச்சான் பாரு, தண்டவாளத்தை பிடிச்சிக்கணும். ஆனா ட்ரெயின் வந்து ரெண்டு கையும் காலி பண்ணிட்டு போச்சு. காப்பாத்தணும்னு நான் போன மாசம் கூட டாக்டர்ஸ் திருச்செந்தூர்ல ஒரு டாக்டர் வந்து கேள்வி கேட்டிருந்தார்.
பார்த்தேன் சாமி, வீடியோ பார்த்தேன்.
பாத்தியா?
ஆ பார்த்தேன் சாமி.
அதுல கூட சொன்னேன், டாக்டரு நீ எல்லாம் நான் ஐநூறு பேரை காப்பாத்தினேன்ற, ஒரு வைத்தியன் சொல்றான் நான் ஐம்பது பேரை காப்பாத்தினேன்றான். ஆனா அந்த வைத்தியன் அவனால காப்பாத்திக்க முடியல, அந்த டாக்டர் அவரை காப்பாத்திக்க முடியல. ஏன்னா உள்ள இருக்கிற பொருள் போகணும்னு முடிவு பண்ணிச்சுன்னா அதுக்கு ஒரு காரணம் தேவையில்ல. தூக்கு போட்டுக்கும், ட்ரெயின்ல மாட்டிக்கும், பஸ்ல மாட்டிக்கும், சாதாரணமா படுத்துக்கணும்னு சேர்த்து போடும். எப்படி ஒன்னாலும். ஆனா அது போகணும்னு முடிவு பண்ணாலன்னா ட்ரெயின்லயே மாட்டினா கூட போக மாட்டேன், அடிபட்டு தூரம் போய் வந்துடுவேன். ஆன்மா போகணும்னு முடிவு பண்ணிட்டா எந்த கொம்பனாலும் இந்த உடலை உயிரை காப்பாற்ற முடியாது. ஆனா அது உள்ள இருக்கணும்னு நினைச்சிச்சுன்னா யாரு எதை பண்ணாலும் சாவாது. அதனால தைரியமா வாழுங்க. நடந்து போச்சு, நடக்க கூடாது, நடந்து போச்சு, இனி நம்ம அடுத்த புள்ளியாவது ஒழுங்கா காப்பாத்திடணும், அதுவாவது இருக்கட்டும் அப்படின்னு பாடு பண்ணுமே தவிர நடந்ததை நினைச்சு நான் இருக்கட்டா போட்டா இது வீண் பிரம்மையை உண்டாக்கிக்குது, வீண் கற்பனை. அதையே திருப்பி திருப்பி யோசித்தீங்கன்னா அந்த எண்ணம் தான் வரும்.